ஸ்கேனிங் எலும்பு, ஸ்கேனிங் எலும்பு, ஸ்கேனிங் எலும்பு, ஸ்கேனிங் ஸ்கேனிங் ஸ்கேனிங். கண்டுபிடிச்சிட்டேன். ஐ, அந்த எலும்பு கூடு இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்டியா? அப்ப சரி, எல்லாரும் வாங்க, அந்த ரோபோ சொன்ன இடத்துக்கு போய் அந்த எலும்பு கூடு அரசனோட எலும்பு கூட போய் அழிச்சிட்டு வருவோம்.
யமா, ஒரு முக்கியமான விஷயம். இன்னைக்கு ராத்திரி பௌர்ணமி, வானத்துல முழு நிலா இருக்கும். நிலா வெளிச்சத்துல அந்த எலும்பு கூடு அரசனோட சக்தி வேலை செய்யாது. அதனால நாம தைரியமா அந்த புது வீட்டுக்கு போகலாம். ஆனா ஒருவேளை வானத்துல இருக்கிற அந்த நிலாவை சுத்தி கருமேகங்கள் சூழ்ந்துருச்சுன்னா அந்த எலும்பு கூடு அரசன் நம்மளை அழிக்கிறதுக்கு வந்துருவான். அதனால இன்னைக்கு ராத்திரி வானத்துல இருக்கிற நிலா மறையறதுக்குள்ள அந்த எலும்பு கூடு அரசனோட எலும்பு கூட தேடி கண்டுபிடிச்சு அதை அழிச்சிடணும். என்ன எல்லாரும் போவோமா?
போலாம். யாய், வீட்டுக்கு வந்தாச்சு, எல்லாரும் இறங்குங்க.
எல்லாரும் வந்துட்டியல்ல? யமா, வானத்துல நிலா தெளிவா தெரியுது. இதுதான் நல்ல சந்தர்ப்பம். இங்க பாரு பாப்பா, நீ இந்த ரோபோ சொன்ன மாதிரி அந்த இடத்துக்கு போய் எலும்பு கூடு அரசனோட எலும்பு கூட தோண்டி வெளியில எடுத்து வை.
ஏது, நானா?
ம் ஆமா. ஒருவேளை வானத்துல கரு மேகம் சூழ்ந்துருச்சுன்னா அந்த எலும்பு கூடு அரசன் உன்னை தேடிதான் வருவான். அவன் உன்கிட்ட வராம இருக்கிறதுக்காக மத்த எல்லாரும் ஒன்னா சேர்ந்து அந்த எலும்பு கூடு அரசனை திசை திருப்புவான். இன்னைக்கு ராத்திரி இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி அந்த எலும்பு கூடு அரசனோட எலும்பு கூட அழிச்சு அவனை இனிமே பூமிக்குள்ளேயே நுழைய முடியாத மாதிரி பண்ணணும். புரிஞ்சுதா?
ஏங்க என்னென்னமோ சொல்றீங்க, ஒண்ணுமே புரியலங்க. ஏய் விக்கி, உனக்கு புரிஞ்சுச்சா? ம், புரிஞ்சிருச்சு சிக்கி அக்கா. அப்ப வா போவோம்.
அப்போ சரிம்மா, நீங்க எல்லாம் நான் சொன்ன மாதிரியே ரெண்டு ரெண்டு பேரா பிரிஞ்சு ஆளுக்கு ஒரு திசையில போய் நில்லுங்க.
ஆ ஆ ஆட்டு தம்பி,
மறக்காம கையில வாக்கி டாக்கி எடுத்துட்டு போயிருங்க. வானத்துல இதே மாதிரி இன்னைக்கு ராத்திரி முழுக்க நிலா நல்லா பிரகாசமா இருக்கணும்.
Scanning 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 scanning. Chukki அக்கா, இந்த இடம் தான், இந்த இடத்தை தோண்டி பாருங்க. ஏய் விக்கி, கன்ஃபார்ம் தானே? ஆமா சுக்கி அக்கா, கன்ஃபார்மா அந்த எலும்பு இதுக்குள்ளதான் இருக்கு.
Hello, mic check, mic check. ஏமா என்ன தோண்டிட்டியலா இல்லையா? ஹலோ ஹலோ ஹலோ, ஏமா இன்னுமா தோண்டிட்டு இருக்கியா? சீக்கிரமா தோண்டுங்க.
ஏங்க, நான் என்ன புதையலையாக தேடிட்டு இருக்கிறேன்? எலும்பு கூட தானே தேடுறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, பயமா இருக்குல்ல.
ஏமா நிலாவை சுத்தி கருமேகம் கீது சூழ்ந்துற போகுது, சீக்கிரமா தோண்டுங்க.
Okay okay. அப்பா, ஒரு வழியா குழிய தோண்டிட்டோம்டா சாமி. கண்டுபிடிச்சிட்டேன். என்ன எலும்பு கூடோட தலைய காணோம்? ஒரு நிமிஷம், இதை எங்கேயோ பார்த்திருக்கேனே. ஏய் விக்கி, ஏய் விக்கி, உன்னை எலும்பு கூடு அரசனோட எலும்பு கூட கண்டுபிடிக்க சொன்னா சிக்கனோட எலும்பு கண்டுபிடிச்சிருக்க. சுக்கி அக்கா, நீங்க தானே எலும்ப கண்டுபிடிக்க சொன்னீங்க. ஆனா அது யாரோட எலும்புன்னு சொல்லலையே. ஆஹா, வச்சாடா ஆப்பு எனக்கு.
ஹலோ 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 ஹலோ, ஜாக்கிரதையா இருங்க, ஜாக்கிரதையா இருங்க. வானத்துல இருக்கிற நிலாவை கருமேகங்கள் சூழ்ந்துட்டு அந்த எலும்பு கூட அரசன் வந்துட்டான் வந்துட்டான். ஜாக்கிரதையா இருங்க, ஜாக்கிரதையா இருங்க.
அச்சச்சோ, எலும்பு கூட அரசன் வந்துட்டான் நாட்டுக்கு. ஏய் ஏய் விக்கி, வா ஓடிடலாம். சுக்கி அக்கா, கீழே பாருங்க. என்ன இது? நான் தோண்டின குழியில இருந்து புகையா வருது.
ஏய், என்னோட தோட்டத்துல எதுக்கு தோண்டுனீங்க?
அது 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 வந்து சிக்கன் சாப்பிடணும்னு ஆசையா இருந்துச்சா, அதான் தோண்டி சிக்கன் பீஸை எடுத்தோம்.
எலும்பு மட்டும் இருக்கு, பீஸ் எங்க?
பீஸ் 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 காக்கா தூக்கிட்டு போயிருச்சு. சுக்கி அக்கா, என்ன அவனை காணோம்? ஏய் விக்கி, அந்த எலும்பு கூட அரசன் எப்ப வேணாலும் வந்துருவான். வா, அவன் வர்றதுக்குள்ள நம்ம சீக்கிரமா ஓடிடுவோம். ம், ஓகே சுக்கி அக்கா, வாங்க போலாம். சீக்கிரம் வா வா. Oh my God. சுக்கி அக்கா! ஏய் விக்கி, என் கைய பிடி. சுக்கி அக்கா! விக்கி! விக்கி!
Hello hello hello.
Vicky, Vicky, Vicky! Vicky, Vicky! ஏய், ஏய், நீ விக்கியை என்ன செஞ்ச?
மண்ணுக்கடியில இருக்கிற என்னோட எலும்பு கூட கண்டுபிடிக்க பாத்தியல, அதான் அந்த ரோபோவை மண்ணுக்கடியிலேயே புதைச்சிட்டேன்.
வேண்டாம், ப்ளீஸ், தயவு செஞ்சு விக்கி ரோபோவை மறுபடியும் இங்க கூட்டு வந்துரு.
நீங்கெல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இந்த ஒட்டு மொத்த தென்னந்தோப்பு இடம் முழுக்கா என்னோட ராஜ்யம்தான். என்ன மீறி உங்களால ஒன்னும் செய்ய முடியாது.
தயவு செஞ்சு கேக்குறேன், விக்கிய மறுபடியும் என்கிட்ட கொடுத்துரு.
விக்கிய உன்கிட்ட கொடுக்கணுமா? அப்படின்னா நான் ஒண்ணு பண்றேன். உன்ன வேணா விக்கி கிட்ட கொடுக்கட்டா?
என்ன சொல்ற? புரியல.
என்ன புரியலையா? அந்த ரோபோ போன இடத்துக்கே உன்னையும் சேர்த்து அனுப்பி வைக்கிறேன்னு சொன்னேன்.
என்னது? வேணாம்.
விக்கி கூட சேர்த்துருன்னு சொன்னால விக்கி இருக்கிற இடத்துக்கே நீயும் போய் சேர்ந்துரு.
ஆ, நிலா வெளிச்சமா?
ஆத்தாடி ஆத்தா, என்ன இது? ஏதோ காத்துல பறக்கிற மாதிரி இருக்கு. What is happening? அச்சச்சோ! எப்பா! எம்மம்மம்மம்மம்ம.
Hello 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 hello, கேக்குதா?
ஹலோ
ஹலோ, உங்க யாருக்கும் ஒண்ணும் ஆகல? பதில் சொல்லுங்க, பதில் சொல்லுங்க.
அந்த எலும்பு கூட அரச விக்கிராமாவ மண்ணுக்கடியில புதைச்சு தள்ளிட்டான்.
என்னது?
ஆமா, அந்த விக்கிராமாவ எப்படியாச்சும் காப்பாத்தணும். ஆமா, நான் மறுபடியும் குழிய தோண்ட போறேன்.
வேண்டாம், நான் சொல்றத கேளு. நீ என்னதான் அந்த இடத்தை தோண்டினாலும் விக்கி ரோபோ அங்க இருக்காது.
விக்கி!
நான் சொல்றத புரிஞ்சுக்க பாப்பா. அந்த எலும்பு கூட அரசன் நம்ம கவனத்தை திசை திருப்புறதுக்காக தான் விக்கி ரோபோவை மண்ணுக்கடியில புதைச்சு வச்சிருக்கான். இங்க பாரு, நீ விக்கி ரோபோவை பத்தி நினைக்காத. உன்னோட கவனம் முழுக்க அந்த எலும்பு கூட அரசனோட எலும்பு கூட தேடுறதுலதான் இருக்கணும். என்ன புரிஞ்சுதா? அதனால அழுகையை நிப்பாட்டிட்டு போய் எலும்பு கூட அரசனோட எலும்பு கூட தேடுற வழிய பாரு.
உங்களுக்கு புரியலையா? விக்கி ரோபோ இல்லாம எப்படி அந்த எலும்பு கூட கண்டுபிடிக்கிறது?
ஏமா, வேற வழி இல்ல. அச்சச்சோ, மறுபடியும் நிலாவை கருமேக சூழ்ந்துட்டு. ஜாக்கிரதையா இருமா, அந்த எலும்பு கூட அரசன் உன்னை நோக்கி தான் வருவான், உன்னை நோக்கி தான் வருவான், உன்னை நோக்கி தான் வருவான்.
உன்னை நோக்கிதான் வருவான்.
ஹலோ ஹலோ ஹலோ, என்னாச்சு? பேசுங்க, நீங்க பேசுறது எனக்கு கேட்கல.
<laughs> வந்துட்டான். <laughs> மறுபடியும் ஆரம்பிக்கலாமா?